மாதம்னாலே ஒரு சிறப்பான ஒரு இது வருது எல்லாருக்குமே. எனக்கும் ஆடி மாதத்துக்கும் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது. ஆமாம், ஆடி மாதம் ஸ்பெஷல் வந்து எல்லாருக்கும் புரியாது. புரிஞ்சவங்க யாராவது ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த ஆடி மாதத்துல என்ன ஸ்பெஷல் இருக்கிற ஒரு உண்மையை உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். Good morning, have a great day to all.
ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலை மாமணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா பாவாட ராட்டு நாம சுத்துறா, பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா பாவாட ராட்டு நாம வந்து சுத்துறா, அடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, அடி போனாவணி அவால மயக்கும் தாவணி. ஒத்தி குச்சி இடுப்பத்த ஆட்டி நெஞ்சுக்குள்ள அடுப்பத்த மூட்டி ஐயோ அம்மா என்ன இவ வாட்டி வதக்கிறா, முட்டை முட்டை மொழிய தங்காட்டி முன்ன பின்ன ரெட்ட ஜட ஆட்டி மல்லிப்பூவு வாசனை காட்டி மயக்குறா, தரையில் தூக்கி போட்டா என் காதல் கொரவ மீனா வாழும், தரையில் தூக்கி போட்டா என் காதல் கொரவ மீனா வாழும், வாயண்டி கேடி நீ ஏனே ஜோடி வானில்ல காத்தாடி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி. உன்னால நான் வானுக்கு பறந்த, உன்னால நான் நேரத்தில் எழுந்த, உன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிக்கிறேன், வாழண்டா இருந்தவன் நானே கற்கண்டு பார்வைய பார்த்தா கொலண்டா சீறி நின்ன உன்னாலே, சேர்ந்து வாழுங்காலம் அடிக்கவா மாட்டு தோலில் மேலம், சேர்ந்து வாழுங்காலம் அடிக்கவா மாட்டு தோலில் மேலம், வாயண்டி கேடி நீ இல்ல ஜோடி வானில்ல காத்தாடி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலை மாமணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, ஆடி போனாவணி அவால மயக்கும் தாவணி, பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா பாவாட ராட்டுனமா வந்து சுத்துறா, பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா அவ பாவாட ராட்டுனமா வந்து சுத்துறா. ஆடி போனா அவனி அவ ஆல மயக்கும் தாவணி, ஆடி போனா அவனி அவ ஆல மயக்கும் தாவணி.